உலகத்துல எதை வாங்கணும்னாலும் நமக்கு காசு வேணும். ஆனா காசு இல்லாம வாங்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி இப்ப நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பிராங்கா அக்காட்ட கேட்போம். நீங்க சொல்லுங்க,
என்னது?
இந்த உலகத்துல வந்து ஆஹ் காசு கொடுக்காம வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்ன?
அன்பு.
வேண்டாம்டா. இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
அன்பு காசு கொடுக்க தேவையில்லதான். ஆனா நான் கேட்ட கேள்விக்கு அது பதில் கிடையாது. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாப்போம். பிராங்கா காட்ட கேட்டாச்சு. அடுத்ததா நாம வந்து அனாமிகா காட்ட கேட்போம். ஹாய் அக்கா, இந்த உலகத்துல காசு கொடுக்காம வாங்கக்கூடிய ஒண்ணு என்ன?
காதல்.
காதல்.
ஐயோ இல்ல, காதல காசு கொடுக்காம வாங்கலாமான்னு தெரியல. ஆனா நான் கேட்ட
திருமணம் காசு கொடுத்து வாங்குவீங்க.
திருமணம் காசு கொடுத்து வாங்குவீங்களா?
ஆமா, வரதட்சணை.
என்ன வரதட்சணையா?
காதல் அப்படி இல்லை தானே, அது அன்பை மட்டும் மனசை வச்சு வாங்குறது.
ம், சரி ஓகே
அடிச்சாதான் மணி ஒலிக்கும், அடிக்காட்டா அது ஒலிக்காது. என்ன ஒண்ணு, ஒலிச்சாலும் அது மணிதான், ஒலிக்காட்டாலும் அது மணிதான். அது மாதிரி உன்னாதான் விரும்புகிறேன்னு உதடு ஒலிச்சாலும் அது காதல் தான். ஒண்ணுமே சொல்லாம உள்ள ஒளிச்சாலும் அது காதல் தான்.
அப்படின்னு சொல்றீங்க. பாப்போம் இதான் பதிலா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பாருங்க. அடுத்ததா நாங்க அப்படியே மனோஜ் அண்ணாட்ட கேட்க போறோம். நீங்க சொல்லுங்க, இந்த உலகத்துல ஆஹ் காசு கொடுக்காம வாங்கக்கூடிய ஒண்ணு என்ன?
காசு கொடுக்காம வாங்கக்கூடியது என்னன்னா, திடீர்னு கேட்டா எப்படி சொல்றது? அன்பு மட்டும்தான்.
அன்பு காட்டுறவங்களை இந்த உலகம் லூசுன்னு தான்டா சொல்லும்.
என்ன எல்லாம் அன்பு அன்புன்னு சொல்றீங்க? அன்பு ஒன்றுதான், ஆனா அது அப்படியா?
உண்மைதானே. என்னன்னா அன்பு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். அது அந்த அன்பு வந்து பொய்யா அன்பா இருக்கக்கூடாது, உண்மையான அன்பா இருக்கணும்.
இப்ப இதுக்கும் காசுக்கும் என்ன சம்பந்தம்?
அது மட்டும் தான் காசு கொடுக்காம வாங்கலாம், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
பொய்யா அன்பு காட்டினா அது பொய். காசு கொடுத்து வாங்கலாம் அப்படியா அன்பு, ஆனா அது நிரந்தரமா இருக்காது.
ஓகே, இதுதான் ஆன்சரான்னு சொல்லி பாப்போம். நான் கேட்ட கேள்விக்கான பதிலை யாருமே சரியா சொல்லல. ஆனா சசி அண்ணா மட்டும் சொல்லிட்டாரு. அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு கமெண்ட்ல நீங்க மறக்காம சொல்லுங்க.